இந்த வாக்களிப்பு விடயம் தொடர்பான விளக்க உரை இப்பொழுது சிங்கள மொழியில் வழங்கப்பட்டது. இது தொடர்பான சுருக்கத்தை நாங்கள் இங்கே தமிழில் தருகின்றோம். உங்களுடைய தேர்தல் வாக்குச்சீட்டு மிக முக்கியமானது. அதனை எடுத்த வண்ணம் நீங்கள் தேர்தலுக்காக செல்ல வேண்டிய செல்லும் பொழுது செல்லும் பொழுது நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய ஆவணங்கள் குறித்து இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. இதிலே ஏதாவது ஒரு ஆவணம் உங்கள் கையில் இருப்பது அவசியம். அதில் ஒன்று தேசிய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய கடவுச்சீட்டு, அல்லது அனுமதி பெற்ற சாரதி அனுமதி பத்திரம், அல்லது அரசு சேவை மூலம் வெளியிடப்படுகின்ற ஓய்வூதியக்காரரின் அடையாள அட்டை, அல்லது முதியோருக்கான அடையாள அட்டை, அல்லது தனியார் பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ள விசேட மதகுருமாருக்கான அடையாள அட்டை, அதே போன்று ஆள்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள மத குருமாருக்கான அடையாள அட்டை, அதே போன்று விசேட தேவையுடையோருக்கான தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக அடையாள அட்டை, அதே போன்று தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒரு ஆவணத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று தேர்தலில் பங்கெடுத்துக் கொள்ளலாம் அல்லது வாக்களிப்பு செய்யலாம். அதே போன்று இந்த குறிப்பிடப்பட்ட ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம் உங்களிடம் இருக்கும் பட்சத்திலும் அதில் ஏதாவது தெளிவில்லாத தன்மை இருக்கும் பொழுது நீங்கள் நேரடியாக தேர்தல் ஆணைக்குழு அல்லது அதாவது ஆள் அடையாள திணைக்களத்தை நாடி அந்த விடயத்துக்கான தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது முன்கூட்டியே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயம். சரி, நீங்கள் தேர்தல் வாக்குச்சாவடிக்குள் செல்லும் பொழுது யார் யாருக்கெல்லாம் அனுமதி உள்ளது என்பது பற்றி சுருக்கமாக சொல்கிறோம். தேர்தல் வாக்களிப்பு செய்கின்ற வாக்காளருக்கு அந்த அனுமதி உண்டு. அதே போன்று தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களிலே அரச காரியங்களில் ஈடுபடுகின்ற அந்த பிரிவினருக்கு அனுமதி உண்டு. அதே போன்று இந்த ஜனாதிபதி வேட்பாளர், இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளருக்கு அந்த அனுமதி உண்டு. அதே போன்று இதிலே பாதுகாப்பு கடமையிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு அந்த அனுமதி உண்டு. பிரதேச பிரதிநிதிகளுக்கு அந்த அனுமதி உண்டு. அதே போன்று தேர்தல் வாக்குச்சாவடியிலே ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதி, குறிப்பிடப்பட்ட பிரதிநிதி, அதே போன்று மேற்பார்வை செய்கின்ற பிரதிநிதிகளுக்கு அனுமதி உண்டு. இவ்வாறானவர்களுக்கு மட்டுமே அந்த தேர்தல் வாக்குச்சாவடிக்குள் செல்வதற்கான அனுமதி இருக்கின்றது. அதே போன்று தேர்தலிலேயே நீங்க வாக்களிப்பு செய்யும் பொழுது வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த வாக்களிப்பை செய்யும் பொழுது வாக்குச்சீட்டை நீங்கள் வெளியாருக்கு காண்பிப்பதோ காட்சிப்படுத்துவதோ தடை செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று புகைப்படங்கள் எடுப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் வாக்குச்சாவடியிலே வாக்களித்த பின்னர் உங்கள் கையடையாளத்தை காண்பித்து நான் இவருக்குத்தான் வாக்களித்தேன் என்று சொல்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் வாக்குச்சாவடி சாவடிக்குள் சென்று வாக்களிப்பை செய்துவிட்டு வெளியே வீட்டு வீடு திரும்புவதே உங்களுக்கு உசிதமானது என்பது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் மற்றொரு விடயத்தையும் இங்கே அவதானிக்க வேண்டி இருக்கிறது. அதாவது தேர்தல் வாக்குச்சாவடியிலே இருந்து ஐநூறு மீட்டருக்கு உட்பட்ட பிரதேசத்திலே எந்த ஒரு அரசியல் காரியாலயங்களும் அமையப்பெறக்கூடாது என்பது எதிர்பார்ப்பு. நேற்று நள்ளிரவுடன் அனைத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன அல்லது நிறுத்தப்பட்டுள்ளன. இன்று நள்ளிரவு முதல் இந்த தேர்தலுக்காக அரசியல் நிலையங்கள் அல்லது அரசியல் பிரச்சார நிலையங்கள் இருக்குமாயின் அவை அகற்றப்படல் வேண்டும். ஒரு ஒரு நிலையம் இருக்க முடியும். ஆனால் அந்த நிலையமும் தேர்தல் வாக்குச்சாவடி இருக்கின்ற இடத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுக்குள் இருக்குமாக இருந்தால் அன்றைய தினம் தேர்தல் இடம்பெறும் தினத்திலே அந்த குறிப்பிட்ட ஏழு மணிக்கு முன்பாக, காலை ஏழு மணிக்கு முன்பாக அந்த அலுவலகமும் அகற்றப்படல் வேண்டும். இந்த தேர்தல் பிரச்சார அலுவலகங்கள் அகற்றப்படாவிடில் போலீசாரை கொண்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதே போன்று தேர்தல் வாக்குச்சாவடியில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுக்குள் தங்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற குறித்த அரசியல் பிரதிநிதிகளாக இரண்டு பேரும் அந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்த இரண்டு பேர் அனுமதிக்கப்படுவர். ஆனால் அவர்களை தவிர வேறொருவரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்தல் வாக்கு முடிந்த பின்னர் அந்த வாக்குப்பெட்டிக்கு முத்திரையிடப்படும். அந்த முத்திரையிடுவதிலும் அபேட்சகர்கள் அல்லது வேட்பாளர்களும் தங்களுடைய முத்திரையும் இடலாம். அதே போன்று அந்த பெட்டி பின்னர் மெல்ல வாக்கு நிலையத்துக்கு எடுத்துச் செல்லப்படும். எடுத்துச் செல்லும் பாதையிலும் பின்னால் அந்த குறிப்பிட்ட வேட்பாளருடைய பிரதிநிதிகள் பின்தொடர்ந்து செல்லலாம். அவர்களுக்கு அந்த அனுமதி உண்டு. இவையெல்லாம் இந்த தேர்தல் விதிமுறைகளிலே குறிப்பிடப்பட்டுள்ளன.